நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து இன்னைக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு எனக்கு வந்து பலன்கள் வந்து சரியா இருக்காதுன்னு நான் ஃபீல் பண்றேன், அல்லது ஏழரை சனியோட பாதிப்பு இருக்கு, இந்த மாதிரி என்ன வேணாலும் உங்க வாழ்க்கையில இருக்கட்டும், இதுக்கு தீர்வு அப்படிங்கிறது நீங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது. இதுல குறிப்பா நீங்க வந்து அனுமன் சாலிசா புக்கு வச்சு படிக்கணும். இது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. படிக்கலாம் எனக்கு டைம் இல்லைங்க, படிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க அனுமன் சாலிசா தமிழ்ல கேளுங்க, அர்த்தம் புரிஞ்சு நீங்க படிக்கணும். இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், சனியோட பாதிப்பை குறைக்கும், ஆஞ்சநேயரோட பலம் உங்களுக்கு கிடைக்கும். இதுல வந்து இன்னொரு சுவிட்ச் வேர்ட் நீங்க சொல்லலாம், Bajrang, Bajrang magic begin now. Bajrang, நீங்க பஜ்ரங்னா நீங்க போட்டாலே வரும் யூடியூப்ல எல்லாம், Bajrang magic begin now, Bajrang magic begin now அப்படிங்கிற சாண்டிங்கும், வியாழக்கிழமையில காலையில 6 to 7:30க்குள்ள ஒரு ஆஞ்சநேயர் கோவில்ல 11 வெற்றிலை மாலை போட்டு வெண்ணெய் சாற்றி வழிபடுவதும், ஆஞ்சநேயரோட ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னா ஒரு பஜ்ரங் மேஜிக் பிகின் now அப்படின்னா ஆஞ்சநேயர் வந்து ஆஞ்சநேயரோட எனர்ஜி உங்க பக்கத்துல வந்து நிற்கும். உங்களோட ஆபத்து காலத்துல இருந்து உங்களை மீட்கக்கூடிய ஒரு சர்வ சக்தி படைத்த ஒரு தெய்வம் வந்து ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் வழிபாடை இது மாதிரி பண்ணுங்க. சென்னையில இருக்கவங்களா இருந்தா நீங்க வந்து பேங்க் ஆஞ்சநேயர், அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, விஸ்வரூப வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. அந்த இங்க வர முடியாதவங்க அவங்கவுங்க ஊர்ல உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு இந்த வியாழக்கிழமையில போயிட்டு இந்த மாதிரி 11 வெற்றிலை மாலை சாற்றி நீங்களே கையில கட்டுங்க, அதெல்லாம் வாங்கக்கூடாது. வெற்றிலையா வாங்கி நீங்களே பச்சை நிற நூல்ல கட்டி வந்து நீங்க வந்து வெண்ணையும் வீட்டுல இருந்து கொண்டு போய் வெண்ணெய் சாற்றி உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணி நல்ல நெய் தீபம் ஏற்றி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்க அதே மாதிரி பஜ்ரங் மேஜிக் பிகின் now அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆஞ்சநேயர் பக்கத்துல வந்து நின்று உங்களோட விஷயங்களை நடத்தி கொடுப்பாரு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.